நீலகிரி மாவட்ட மறுமலர்ச்சி தி.மு.க சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் உதகை ப்ளூ மவுண்டன் பகுதியில் உள்ள மாவட்ட மறுமலர்ச்சி தி.மு.க அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சிவக்குமார் தலைமையில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தை நீலகிரி மாவட்டத்தில் பலப்படுத்த நிர்வாகிகள் உழைக்க வேண்டும், உறுப்பினர்களை சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகளின் பொறுப்புகள் அறிவிக்கப்பட்டு அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சரி சரி. நான் கேட்கறது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டுமே எஸ்சி வார்டா?
எஸ்சி தான்.
சரி.
கொடுங்க கொடுங்க.
வாங்கம்மா, முன்னால வாங்க.
முன்னாடி வாங்க. இப்படி இப்படி வந்து, ஆ, வாங்கிக்கோங்க. இப்படி வந்து.
வாங்க.
ஓகே.
ரைட், சரி.
அண்ணா, இங்கே பாருங்கண்ணா.
காலையில் துண்டு எடுக்கும்போதே சொல்லிட்டாரு. காலையில் துண்டு எடுக்கும்போதே சொல்லிட்டாரு. என்ன, இப்படி வந்து நில்லுங்க.
அவ்வளோதான், போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ணே, இந்த இடையில போகாதீங்க.